வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் சுந்தர காண்டம் பகுதியில் பாசப்படலம். ராவணன் முன்பு திக்விஜயம் செய்தபோது தேவலோகத்துக்கு சென்று தேவேந்திரனுடன் போர் செய்தான். அப்போரில் இந்திரனை வெல்ல முடியாது அவன் திகைத்து நிற்கையில் அவனது மூத்த குமாரனான மேகநாதன் இந்திரனோடு போர் செய்தான். பல வகையால் மாயப்போர் செய்து இந்திரனையே கலக்கினான். மாயப்பாசத்தால் அவனை கட்டிக்கொண்டு போய் இலங்கையில் சிறை வைத்தான். அதனை அறிந்த பிரம்மன் மற்ற தேவர்கள் சூழ ராவணனிடம் வந்து, இந்திரனை வென்றதால் உன்னுடைய மகனான மேகநாதனுக்கு இந்திரஜித் என்ற பெயர் வழங்கட்டும் என்று கூறி மேகநாதனுக்கு வரமும் அளித்தான். பின்பு பிரம்மன் தேவேந்திரனை சிறை மீட்டு அழைத்துச் சென்றான். இந்திரனை வென்ற இந்திரஜித் தனது தம்பி அச்சகுமாரன் அனுமனால் இறந்ததைக் கேட்டு மிகவும் கோபம் கொண்டான். அவன் கண்களிலே காலாக்கினி பறந்தது. உலகம் நடுங்கும்படி அவன் உடலை சிலிர்த்து கொண்டான். அனுமனை கொல்ல எண்ணி போர்க்கோலம் கொண்டு எழுந்தான். வானத்தின் மேல் எல்லையை முட்டிக்கொண்டு நிற்பதும் ஆயிரத்தி இருநூறு பேய்கள் பூட்டப்பட்டு உள்ளதுமான தனது தேரில் இந்திரஜித் தாவி ஏறினான். சினம் மிகுந்த வீர வார்த்தைகளை பேசினான். அவனுடைய வீரக்கழல்களும் வீர கிண்கிணிகளும் பேரிகைகளும் இடியும் அஞ்சும்படி அதிகமாக ஒலித்தன. தனது கையில் இருந்த வில்லை நோக்கினான் இந்திரஜித். தம்பியின் அழிவை எண்ணினான். அவன் கண்கள் கலங்கின. மனதில் சினம் பிறந்தது. என் தம்பியின் உயிரை காப்பதற்கு பயன்படாத இந்த வில்லினால் என்ன பயன்? தம்பியின் உயிரை காக்காத நானும் ஒரு வில்லாளி தானோ? இந்த குரங்கால் என் தம்பி மட்டுமா அழிந்தான்? எனது தந்தையின் புகழும் அல்லவோ அழிந்தது என்று எண்ணினான். அப்போது அவனைச் சுற்றி நால்வகை சேனைகளும் திரண்டு எழுந்து வந்து நின்றன. அச்சேனையில் உள்ள காலாட்படையின் அளவை எண்ண முடியுமோ? ஆனால் குதிரை, யானை, தேர்ப்படைகளின் அளவை எண்ண முடிந்தது. யானைகளின் தொகை பன்னீராயிரம், தேர்களின் தொகை பன்னீராயிரம், குதிரைகளின் தொகையும் அதுவே. இந்திரஜித் தனது பெரும் படை தொடர்ந்து வர விரைந்து ராவணனுடைய அரண்மனைக்குச் சென்றான். தேரை விட்டு இறங்கி நேரே ராவணனின் முன் சென்று அவனது பாதங்களில் விழுந்து வணங்கி எழுந்தான். தம்பி இறந்து போன வருத்தத்தை தெரிவித்தான். எதற்கும் கலங்காத ராவணனுடைய கண்கள் அப்போது கலங்கின. இந்திரஜித்தை கட்டிக்கொண்டு அழுது சோர்ந்தான். அந்த காட்சியைக் கண்ட மண்டோதரி முதலான ராவணனின் தேவிமார்கள் வயிற்றில் அடித்து கொண்டு கதறி அழுதார்கள். தந்தையின் அணைப்பில் இருந்து தன்னை மெல்ல விடுவித்துக் கொண்டு தாய்மார்களின் அருகே சென்று அவர்களை தேற்றினான் இந்திரஜித். பின்பு தந்தையை நோக்கி, இலங்காபதியே, தாங்கள் நன்மை தரும் ஒன்றையும் சிறிதும் சிந்திக்கின்றீர்கள் இல்லை.
துன்பம் வந்த பிறகு அதனை நினைத்து வருந்துகின்றீர்கள். கடலை கடந்து வந்து அசோகவனத்தை அழித்த அந்த குரங்கின் வலிமையை முறையாக தாங்கள் அறிந்திருந்தும் அதனுடன் போர் செய்வதற்கு வரிசை வரிசையாக அரக்கர் கூட்டங்களை எல்லாம் அனுப்பி வைத்தீர்கள். அந்த குரங்கின் மூலம் தாங்களே அவர்களையெல்லாம் கொன்றீர்கள். தந்தையே, கிங்கரர்களும் சம்புமாலியும் பஞ்ச சேனாதிபதிகளும் பெருஞ்சேனைகளுடன் சென்று அந்த குரங்குடன் போர் செய்து ஒருவரும் தப்பி பிழைக்காமல் இறந்தார்கள் என்றால் அது சாதாரண குரங்காகுமோ? திரிமூர்த்திகளே அந்த குரங்கின் வடிவமாக இருக்கின்றார்கள் என்று நினைக்கும்படியான பெருமை உடையதன்றோ அது? எட்டு திசை யானைகளையும் கைலை மலையையும் மூ உலகங்களையும் வென்ற தாங்கள் அச்சகுமாரனை கொன்று சோர்வில்லாமல் நிற்கும் இந்த குரங்கை முதலிலேயே வெல்லாமல் விட்டுவிட்டு அதன் வலிமையை அறிய முயன்று கொண்டிருக்கின்றீர்களே. இப்போது நம் வீரர்களிலே பலர் இறந்து போனார்கள். இதன் பின்பு அதனை வெல்வோம் என்று சொன்னால் அந்த வார்த்தைகள் பிதற்றலாக கருதப்படுமே அன்றி அறிவுடைய வார்த்தைகளாகுமோ? ஆனாலும் தந்தையே, நான் சென்று நொடியில் அந்த குரங்கை பிடித்து கொண்டு வருவேன். இனி தாங்கள் துன்பம் கொண்டு வருந்த தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அரண்மனையை விட்டு வெளியேறினான். அரண்மனை வாசலில் தயாராக காத்து நின்ற தனது தேரில் ஏறிக்கொண்டு விரைந்து ஓட்டும்படி சாரதிக்கு கட்டளையிட்டான். மனோ வேகமாக அவனது தேர் அனுமனை நோக்கி விரைந்தது. அவனது சேனைகளும் அவனைத் தொடர்ந்து பிரளய காலத்தில் உலகங்களையெல்லாம் அழிக்கின்ற கடல் போல் பொங்கி எழுந்து விரைந்தன. உண்மையான வீரர்கள் பகைவரின் சிறந்த வீரத்தை கண்டபோது பாராட்ட தயங்க மாட்டார்கள். போர்க்களத்துக்கு வந்து சேர்ந்த இந்திரஜித் அங்கே அனுமனால் கொல்லப்பட்டு கிடந்த யானைகளையும் குதிரைகளையும் வீரர்களை கண்டதும் அனுமனின் உண்மையான வீரத்தை அறிந்தான். அவனது பலத்தை மெச்சி தனக்குள் மகிழ்ச்சியுடன் பாராட்டிக் கொண்டான். அது கண்ட எல்லோரும் இது என்ன என்று அச்சமுற்றார்கள். அதே சமயம் இந்திரஜித் இதுவரை துன்பத்தால் தவிக்காத தன் மனதில் சிறிதே ஏக்கம் கொண்டான். கணக்கற்ற மிக பலம் பொருந்திய அரக்க வீரர்கள் இறந்து போனார்கள். அவர்களை இறக்கும்படி செய்ததோ ஒரு குரங்கு. இனி ராமன் வந்து நம்மை எதிர்த்தால் அவனை எந்த சேனையின் உதவியை கொண்டு எதிர்த்து நின்று வெல்வது என்று எண்ணினான். அப்படி ஒரு கணம்தான் அவன் எண்ணினான். மறுகணம் இறந்து கிடக்கும் ராட்சத வீரர்களை கண்டதும் சினம் பொங்கி எழ ருத்ரமூர்த்தியானான். மீண்டும் அவன் சிந்திக்கத் தொடங்கினான். பின்பு தண்டகாரண்யத்தில் எனது அத்தையான சூர்பனகைக்கு ஏற்பட்ட மானபங்கமும், கரன் இறந்ததும், எனது தம்பி அச்சகுமாரன் இறந்ததால் ஏற்பட்ட துன்பமும் மற்றவைகளும் இரண்டு மனிதர்களாலும் ஒரு குரங்கினாலுமே உண்டாயிற்று என்றால் ராட்சத இளவரசனான என்னிடமே உள்ள வீரம் அழகுடையது என்று தன்னைத்தானே வெறுத்து கூறிக்கொண்டான்.
இந்திரஜித்தின் தேர் போர்க்கள பிணக்குவியல்களின் மேல் தட்டு தடுமாறிக்கொண்டு செல்கையில் அனுமனின் கால்களால் மண்ணில் தேய்த்து அரைக்கப்பட்ட தனது தம்பியின் உயிரற்ற உடலை அவன் கண்டான். அந்த கணத்தின் முன்பே கோபத்தால் சிவந்திருந்த இந்திரஜித்தின் கண்கள் நெருப்பிலே காய்ச்சப்பட்ட செம்பு போல விளங்கிற்று. அவன் நெஞ்சிலே கோபாக்கினி மூண்டது. நெருப்பு புகை கிளம்ப பெருமூச்செறிந்தான். தாருகாசுரனின் குருதி பெருக்கு போன்ற குருதி வெள்ளத்திலே நரசிங்க மூர்த்தியின் கூரிய நகங்களால் பிளக்கப்பட்ட இரண்யாட்சரனின் உடல் போல தனது தம்பியின் உடல் அரைக்கப்பட்டு கிடந்ததைக் கண்ட இந்திரஜித் அந்த இடத்திலே தன்னுடைய தேரும் மேலே செல்ல முடியாமல் அழுந்தி நிற்க, தனது கையில் பிடித்திருந்த வலிய வில்லும் நழுவி கீழே விழ, சினத்தால் பொங்கி சிவந்திருந்த தன் கண்களிலிருந்து நீரும் இரத்தமும் நெருப்பும் சொரிய வைரம் கொண்டு நின்றான். அச்சகுமாரனை மீண்டும் பார்த்து, தம்பி அச்சகுமாரா, உனது தந்தையின் கோபத்துக்கு அஞ்சி கூற்றுவனும் உன்னுடைய உயிரை கொண்டு போக மாட்டான். இலங்காபதிக்கு அவன் அஞ்சுவான், மற்றவர்களும் அப்படியே. எனவே உன்னை கொல்வதற்கு யாரும் இல்லை. நீதான் எங்களுக்கு விளையாட்டு காட்டு இப்படி எங்காவது சென்று ஒளிந்து கொண்டிருக்கின்றாயோ என்று கூறி தேற்றினான். இந்திரஜித்தின் மனம் அப்படி துன்பக் கடலில் மூழ்கிய அதே சமயத்தில் அச்சகுமாரனை கொன்ற அனுமனை எண்ணி கோபம் கொண்டது. அந்த கோபம் சற்று முன் அவன் கொண்ட துன்பத்தை அடியோடு போக்கிற்று. தொடரும். வசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.